வணக்கம் நண்பர்களே, நிறைய நாள் பிறகு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா நம்ம சில்க் வெரைட்டிஸ்ல இருக்கோம். சில்க் செக்ஷன்ஸ்ல உங்களுக்கு முன்னாடி நிறைய புத்தம் புதுசு வெரைட்டி உங்களுக்கு முன்னாடி இருக்கு. எல்லாமே சும்மா பாத்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் கலர்ல கொஞ்சம் நல்ல யூனிக்கான வெரைட்டிஸ்ல உங்களுக்கு நான் காமிக்க போறேன். ஒரு ஒரு வெரைட்டியும் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். அந்த எல்லா வெரைட்டியும் நீங்க பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியம் வெரைட்டியா உங்களுக்கு இருக்க போகுது. ப்ரீமியம் வெரைட்டி பாத்தீங்கன்னா எழுநூறு, எட்நூறு, என்ன சொல்லு தொண்ணூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி ரேஞ்சஸ்க்குள்ள உள்ள நம்ம கிட்ட இந்த வெரைட்டிஸ் எல்லாமே இருக்க போகுது. ஆனா வீடியோவை தொடர்ந்து நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாம நீங்க கண்டினியூஸா பாருங்க எந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம கிட்ட இந்த மாதிரி இதுல பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கிட்ட என்ன சொல்றது கோல்டன் அண்ட் பிளாக் கலர் கான்செப்ட்ஸ்ல பிளஸ் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வெரைட்டி உங்களுக்கு முன்னாடி நான் ஓப்பன் பண்ண போறேன். நீங்க பார்த்துன்னே இருங்க பாருங்க. ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகா உங்களுக்கு வெரைட்டி நான் உங்களுக்கு காமிக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருங்க பாருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா அழகா த்ரெட்டிங் டெஜல்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் கிடைக்க போகுது. அப்புறமா இந்த மாதிரி சில்வர் ஜரீடோட ஒர்க்கும் உங்களுக்கு கிடைக்க போகுது. நண்பர்களே, இந்த மாதிரி என்ன சொல்றது பியூட்டிஃபுல்லான சாரீ ப்ளஸ் குவாலிட்டியான சாரீ உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு, நீங்களே பார்க்கலாம். பாருங்க ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல வெரைட்டியே இருக்க போகுது. நீங்க பாருங்க ஃபுல்லா உங்களுக்கு பாடி பார்த்தீங்கன்னா சாரியோட பாடி உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி பிளெயினாக வரப்போகுது. அது பிறகு இந்த மாதிரி நல்ல யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. பாருங்க இந்த மாதிரி நல்ல அழகா அன்ஸ்டிச் பிளவுஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பாத்துங்க. நெக்ஸ்ட் வெரைட்டி ரஷ்மி சில்க் இந்த கான்செப்டோட பேரு. இது எல்லாமே நான் உங்களுக்கு பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல உங்களுக்கு எல்லாமே நான் அனுப்ப போறேன், பார்க்க போறேன். நீங்க பாருங்க ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல வெரைட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பாருங்க முந்தி இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல அழகா கிடைச்சிரும். ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ்ல பாருங்க. இந்த மாதிரி நல்ல அழகான ஜெரிடோட புட்டாஸோட ஒர்க்கும் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னு இருங்க. இதுலயும் உங்களுக்கு கலர்ஸ் நம்ம கிட்ட உண்டு நண்பர்களே. அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு அந்த மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட இருக்க போகுது. ரேஞ்சஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சில்க் நம்ம கிட்ட ஸ்டார்டிங் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, எழுநூறு, எட்நூறு அந்த மாதிரி ரேஞ்சஸ்லாம் உங்களுக்கு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட அந்த மாதிரி வெரைட்டி அவைலபிள் இருக்க போகுது. நீங்க பாருங்க ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி எல்லாமே பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பாருங்க இந்த மாதிரி நல்ல அழகான த்ரெட்டிங் ட்ரெஜல்ஸோட ஒர்க் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஃபுல்லா முந்தில இந்த மாதிரி நல்ல அழகான ஒர்க் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பாருங்க. அது பிறகு ஃபுல்லா பாடியில சேரீல நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. பாருங்க எவ்வளோ ஹெவியா உங்களுக்கு முன்னாடி கிடைக்க போகுது, நீங்களே பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க ரெண்டு சைடும் இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு ஃபுல்லா இந்த மாதிரி ஹெவியான ஒர்க்ல சாரீஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. பார்த்துன்னே இருங்க பாருங்க.
ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு நல்ல அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்தீங்கன்னா. ஸோ நண்பர்களே, நெக்ஸ்ட் வெரைட்டி நல்ல பியூட்டிஃபுல்லான வெரைட்டி. இன்னைக்கு கலர்ஸோட கான்செப்ட் வெரைட்டி எல்லாமே அழகா தான் இருக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகா உங்களுக்கு கிடைச்சிரும். பாருங்க, இந்த மாதிரி ஹெவியான சாரீங்க, ஹெவியான சாரி. இதுல இந்த கலர் உங்களுக்கு பிடிக்கல ஆனா உங்ககிட்ட கலர்ஃபுல் கலர் இருக்கு, கவலைப்படாதீங்க. பாருங்க, இந்த மாதிரி கோல்டன் ஜெரீடோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு கிடைக்க போகுது. ஃபுல்லா இதுல நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஃபுல் பாடியில இந்த மாதிரி நல்ல அழகான ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னு இருங்க. அது பிறகு இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட இந்த மாதிரி நல்ல ஹெவியான ஃபுல் பாடி ஒர்க்ல உங்களுக்கு இந்த மாதிரி கான்செப்ட் கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, ரெண்டு சைடும் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. நெக்ஸ்ட் வெரைட்டி பாருங்க, இந்த மாதிரி இதுல உங்களுக்கு ஃபுல்லா த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க்கும் கிடைச்சிரும். அப்புறமா இந்த மாதிரி நல்ல அழகான முந்தியோட ஒர்க் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும். பாருங்க நண்பர்களே, நிறைய வீடியோஸ் நீங்க யூடியூப் மீடியம்ல நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த எல்லா வீடியோஸ்லும் எதை நீங்க செலக்ட் பண்றது அது எல்லாமே உங்களோட டிசிஷன். ஆனா நீங்க ரிசர்ச் பண்ணுங்க, டீட்டெயில் பண்ணுங்க, ஸ்ட்ரெயிட்டா நம்புறாதீங்க. யாரோ நானும் ஏதாச்சும் கூட சொன்னா நம்புறாதீங்க இன்டைரக்ட்லியா. நீங்க டைரக்டா என்ன சொல்றது, சர்ச் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாருங்க, லைக்ஸ் பாருங்க. அப்புறமா நிறைய சேனல், நிறைய யூடியூப்ல நிறைய கம்பெனி இருக்கு. அந்த எல்லா கம்பெனிஸோட சேனலை நீங்க போய் பாருங்க. அது எல்லாமே நீங்க பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். பாருங்க, இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பாருங்க. நெக்ஸ்ட் வெரைட்டி உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிடுறேன். பாருங்க, முந்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி கிடைச்சிரும். அது பிறகு இந்த மாதிரி நல்ல ஒயிட் பார்டர் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டில உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னு இருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அழகான வெரைட்டிஸ்ல உங்களுக்கு ஃபுல்லா இந்த மாதிரி ஒர்க்கோட உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. எவ்வளவு அழகான ஒர்க் உங்களுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு, அது கூட நீங்க தாராளமா பார்க்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸோட நம்ம கிட்ட கிடைக்கும். பாருங்க. ஸோ நண்பர்களே, இந்த வெரைட்டி உங்களுக்கு நல்லா இருந்தா கூட பரவாயில்ல. இன்னொன்னு ஒன்று கொஞ்சம் நம்ம கிட்ட எந்த வெரைட்டி இருக்குன்னு அது நான் காமிக்கணும், அதனால காமிக்கிறேன். நம்ம தமிழ்நாடு சைடு இது செல்லாதோ இல்லை எனக்கு தெரியாது, அவ்வளோ ஐடியா இதை பார்த்து. ஆனால் இந்த வெரைட்டி கொஞ்சம் ஆசம் அமேசிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். பாருங்க, எவ்வளோ அழகா உங்களுக்கு இந்த மாதிரி டைமண்ட் ஸ்டோன் ஒர்க் எவ்வளோ அழகா வந்திருக்கு. நல்ல அழகான த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க் கூட கிடைச்சிருக்கு. அப்புறமா ஃபுல்லா பட்டர்ஃப்ளையோட புட்டாஸோட ஒர்க் கூட உங்களுக்கு இதுல கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம்.
பாருங்க, இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். பாருங்க, அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி செட்டோட உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வளோ மட்டும்தான். கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க தாராளமாக கீழே எழுதுறீங்க. நல்ல பியூட்டிஃபுல்லான ஹைலி டார்க் டோன் சாரீஸும் உங்களுக்கு நான் இன்னைக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்துறதுக்கு எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டிசிஷன் உங்கள் கையில், நீங்கள் நல்லா யோசிச்சு முடிவு எடுங்க. இங்கே வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணட்டா பண்ணலையோ, தாராளமாக நம்ம எல்லா வீடியோவும் பாருங்கள். நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்சுன்னா நீங்கள் தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நியூ நியூ வீடியோஸ்க்கான அப்டேட்ஸ், நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைச்சுன்னு இருக்கும். ஸோ நண்பர்களே, நன்றி, மிகவும் நன்றி. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்து வருகிறதுக்கும் அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।